வணக்கம், என் பேர் எம் பழனி. நான் ஒரு மாற்றுத்திறனாளி. நான் வேலை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுருந்தேன். என்னோடய ஃபேமிலி ரன் பண்ண முடியாமல் இருந்தேன். தலைவர் ராஜசேகர் அண்ணா அவர் மூலிமா போய் உதவி கேட்டேன். அவர் எனக்கு ஒரு மூன்று சக்கர வாகனம் எனக்கு வாங்கி கொடுத்து, அதன் மூலிமா நான் கீரை வகையெல்லாம் வாங்கி வியாபாரம் பண்ணியிருந்தேன்.
தம்பி பேர் வந்து ரமேஷ், எங்கள் பகுதியை சேர்ந்தவர் தான் அவர். டெய்லி ஸ்கூலுக்கு நடந்து இந்த வாக்கிங் ஸ்டிக் வச்சு தான் நடந்து போவார். எங்களுக்கு ஒரு மாதிரியாக இருக்குது, என்ன ஒரு சின்ன ஒரு தம்பி பையன் இந்த மாதிரி வாக்கிங் ஸ்டிக் வச்சுட்டு போகிறேன்னு அவனுக்கு ஒரு சைக்கிள் வாங்கி கொடுக்கலாமேன்னு ஒரு எண்ணம் வந்தது எங்களுக்கு. அதை நாங்கள் யார்கிட்ட கேட்டு வாங்கி கொடுக்குறதுன்னு எங்களுக்கு இது வந்தது. அந்த டைமில் வந்து எங்கள் கவனத்துக்கு வந்தவர் பெரும்பாக்கம் ராஜசேகர் ஐயா தான்.
அதாவது என்னென்னா, இந்த மாதிரி ஜெர்சி, ட்ராக்கு, ஷூ இதெல்லாமே கொடுத்து விளையாட வச்சு கப்புலேருந்து ப்ரைஸ்லேருந்து எல்லாமே கிராண்டாக பண்ணுறாரு.
அதற்காக அண்ணனுக்கு நான் ரொம்ப க நன்றி கடன் பட்டிருக்கேன்.
நியூ சைக்கிள், அவருக்கு மூணு சக்கர சைக்கிள் வாங்கிட்டு வந்து ஸ்கூலாண்டை வச்சு காத்துன்னு இருக்கார் அவரே நேரடியாக.
நிறைய விதத்தில் சேதமாகுது. அது எல்லாமே அப்பப்போ வந்து அந்தந்த டோர்னமெண்ட்டுக்கு முன்னாடி எல்லாமே நாங்கள் எப்போ போய் கேட்டாலுமே அவர் வந்து உடனே குயிக்காக அதை ரெடி பண்ணி கொடுத்துருவாரு. எங்களுக்கு இந்த கிரவுண்டு பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலுமே அவர் சால்வ் பண்ணி கொடுத்துருவாரு.
வளமான நம்பர் ஒன் காஞ்சியை உருவாக்க இரட்டையிலை ஆதரிப்போம்.
தமிழராய் ஒன்றிணைவோம், நம்பர் ஒன் காஞ்சியை உருவாக்குவோம்.